வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். நாடு மற்றும் மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எந்த அரசாங்கத்திற்கு எதிராகவும் மக்கள் எழுச்சி காண வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டு. வாக்காளர் பட்டியலை டிஜிட்டல் மயமாக்கும் வேலை திட்டம் ஆரம்பமாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவிப்பு. மறைந்த தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு அரசியல் தலைவர்கள் இரங்கல். தொடர்வது விரிவான செய்திகள். நாடு மற்றும் மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எந்த அரசாங்கத்திற்கும் எதிராக மக்கள் எழுச்சி காண வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற எதிர்க்கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் பேசுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மக்களின் பிரச்சனைகளை முன்னிறுத்தி நாடாளுமன்றத்திலும் அதன் வெளிப்புறத்திலும் வலுவான எதிர்க்கட்சி செயல்பட வேண்டும் எனவும் அதற்கான கட்டமைப்பு உறுதியாக இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கயந்த கருணாதிலக மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரவி கருணாநாயக்க, அஜித் டி பெரேரா, அனுராதா ஜெயரத்னே, சாணக்கியன், மனோ கணேசன், பழனி திகாம்பரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தார்கள். மக்களின் பிரச்சனைகளை அரசு கவனத்தில் கொள்ளும் வகையில் எதிர்க்கட்சித் தலைவர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் எனவும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் Sajith Premadasa வலியுறுத்தியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நடத்துவதற்கு தாம் தயாராக உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றிருந்த நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் இதனை குறிப்பிட்ட அவர், வாக்காளர் பட்டியலை டிஜிட்டல் மயமாக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்தும் தெரிவித்திருந்த அவர், பெயர்களை அச்சிடல் முறையில் பெறுவதற்கு பதிலாக 14,000 கிராம அலுவலர் பிரிவுகளை உள்ளடக்கும் வகையில் இந்த டிஜிட்டல் பதிவேடு தயாரிக்கப்பட்டு வருகிறது. காகிதத்தில் தரவுகளை பதிவு செய்வதற்கு பதிலாக இணையவழி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டிஜிட்டல் பெயர் பதிவேடு தயாரிக்கப்படுவதோடு எதிர்வரும் தேர்தல்கள் 2024ஆம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் நடத்தப்படும் என்றும் கடந்த 1ஆம் தேதிக்குள் 18 வயதை அடைந்த இளைஞர்களுக்கும் புதிய பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் என்றும் கூறினார். பரீட்சைகள் காரணமாக மார்ச் மாதத்தில் உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்துவது சிக்கலாக இருக்கும் என்பதால் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதன் பின்னர் ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்த முடியும். இதேவேளை கடந்த பொது தேர்தலின் போது சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகள் மற்றும் வருமான செலவு அறிவிப்புகளை சமர்ப்பிக்க தவறிய வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சுங்கத்தால் விடுவிக்கப்பட்டுள்ள 323 கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதை அரசாங்கம் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்ச தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை தெரிவித்திருந்த அவர், மக்கள் எதிர்கொண்டுள்ள அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படாமல் பேச்சளவில் மாத்திரமே பிரச்சனைகளுக்கு தீர்வு அரசினால் முன்வைக்கப்படுகின்றது.
ஊழல் மோசடிக்கு எதிராக செயற்படுவதாக குறிப்பிட்டு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஊழலுக்கு எதிரான என்ன நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது என்றும் கேள்வி எழுப்பினார். மாகாண ஆளுநருக்கு சொந்தமானது என்பதால் சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் பரிசோதிக்கப்படாமல் Colombo துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளன. அமைச்சரின் ஆலோசனைக்கு அமைய 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக குறிப்பிடப்படும் நிலையில் கொள்கலன்களை பரிசோதனை செய்யாமல் விடுவிப்பதற்கு ஆலோசனை வழங்கும் அதிகாரம் அமைச்சருக்கு கிடையாது. 323 கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் தொடர்பான விவரத்தை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என்றும் இந்த அரசாங்கத்தின் உண்மை முகத்தை மக்கள் வெகு விரைவில் அறிந்து கொள்வார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் Colombo துறைமுகத்தில் இருந்து சிவப்பு கொடி கொண்ட கொள்கலன்களை அனுமதித்ததில் தமக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப் மறுத்துள்ளார். அந்த கொள்கலன்களுடன் தமக்கு எந்தவித தொடர்பு இல்லை என்றும் இந்த குற்றச்சாட்டுகளால் தான் வருத்தமடைந்ததாகவும் கூறியவர் தான் ஒருபோதும் அரசியலில் ஈடுபட்டதில்லை என்றும் பொதுமக்களுக்கு சேவை செய்வதில் மட்டுமே விரும்புவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். எதிர்வரும் 77வது சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கான செலவு 87 மில்லியன் ரூபாவாக இருக்கும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்ளும் விருந்தினர்கள் மற்றும் பிற குழுக்களுக்காக கட்டப்படும் குடிசைகளுக்கு அரச தொழிற்சாலையிலிருந்து பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு 37 மில்லியன் ரூபாய் செலவாகும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கிடங்குகளிலிருந்து இரும்பு குழாய்கள் மற்றும் பிற உபகரணங்கள் குடிசைகள் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக 200 மில்லியன் ரூபாய் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்திற்கு அழைக்கப்பட்ட விருந்தினர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதுடன் இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக நிறுத்தப்பட்டுள்ள ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை 50% குறைக்கப்பட்டுள்ளதாகவும் விமான கண்காட்சி இருக்காது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சுதந்திர தின விழா நடைபெறும் பகுதியில் தேசிய கொடியை ஏற்றி ஒரே ஒரு ஹெலிகாப்டர் மட்டுமே பறக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது ராணுவ வாகனங்கள், பீரங்கி வாகனங்கள் போன்றவை அணிவகுத்து செல்லப்படாது என்றும் படைப்பிரிவு அணிவகுப்புகளுக்கு பதிலாக இராணுவத்தினரால் ஒரு அணிவகுப்பும் போலீசாரால் ஒரு அணிவகுப்பும் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. அதன் அடிப்படையில் சுதந்திர தின விழா பொதுமக்களின் பங்கேற்போடு எளிமையாக நடைபெறும் என்று பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவிக்கின்றது. மறைந்த தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து முன்னின்று பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக குரல் எழுப்பிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவருமான மாவை சேனாதிராஜா அவர்களின் திடீர் மறைவுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழர்களின் அரசியல் பரப்புக்கு பேரிழப்பாகும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜாவின் மறைவையிட்டு அங்கஜன் ராமநாதன் வெளியிட்ட இரங்கல் செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. தனது 19 வயதில் தொடங்கிய அரசியல் பயணத்தை தற்போது இடையறாது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணத்தின் பிரதேசமான வலிவடக்கின் நிலங்களுக்காகவும் மேல் குடியேற்றத்திற்காகவும் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுத்தலுக்காகவும் தொடர்ந்தும் போராடிய ஒரு முழுநேர அரசியல் தலைவராக இருந்துள்ளார் என்று அவர் நினைவு கூர்ந்துள்ளார். முன்னதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா நேற்றிரவு காலமானார். தலையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு செயற்கை சுவாசத்தோடு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்திருந்த போதும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றிரவு காலமானார். இந்த நிலையில் இறுதிக் கிரிகைகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு மாவட்டபுரத்தில் நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 1989ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு முதல் முறையாக தெரிவான அவர் 2000 ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் வேட்பாளராக யாழ்ப்பாண மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். தொடர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிறுவப்பட்டதோடு இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் 2004, 2010 மற்றும் 2015 ஆண்டுகளில் அவர் நாடாளுமன்றத்திற்கும் தெரிவானார். அதே நேரம் 2014 ஆண்டு செப்டம்பர் மாதம் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக மாவை சேனாதிராஜா தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான ஐக்கிய அமெரிக்க தூதுவர் ஜூலிசங் பாராளுமன்றத்தின் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவை கடந்த வாரம் சந்தித்ததாகவும் இந்த சந்திப்பில் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர கலந்து கொண்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதன்போது சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்த அமெரிக்க தூதுவர், அத்துடன் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியின் தெரிவிக்கும் சபாநாயகர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். 10வது பாராளுமன்றத்தின் இலங்கை ஐக்கிய அமெரிக்க பாராளுமன்ற நட்புறவு சங்கம் மீளமைக்கப்படவிருப்பதை அமெரிக்க தூதுவர் வரவேற்ற அதே சமயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் பலப்படுத்துவதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். நோய் தொற்று மற்றும் அண்மைய பொருளாதார நெருக்கடி போன்ற சிக்கலான சூழ்நிலைகளில் அமெரிக்கா வழங்கிய உறுதியான ஒத்துழைப்புக்காக சபாநாயகர் தனது நன்றியை தெரிவித்தார். இலங்கை பாராளுமன்றத்திற்கு தொடர்ந்து அமெரிக்க அரசாங்கம் வழங்கி வரும் உதவிகளை நினைவு கூர்ந்த அவர் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவது மிக முக்கியமானது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜனநாயகத்தை மதிக்கும் நாடுகளாக இருதரப்பும் ஒரே மதிப்புகளை கொண்டிருப்பதாக தெரிவித்த அமெரிக்க தூதர் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் பிரஜைகளின் பங்கேற்பை ஊக்குவிக்கும் திறந்த அரச பங்குடைமை போன்ற திட்டங்கள் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையில் ஆழமான ஒத்துழைப்பை உருவாக்க முடியும் என்றும் அவர் கூறினார். அதே நேரம் இலங்கை பாராளுமன்றத்தின் பெண்களின் பிரதிநிதித்துவம் அதிகரித்திருப்பதை பாராட்டியதுடன் மேலும் பாராளுமன்ற பெண் உறுப்பினர்கள் ஒன்றியத்திற்கு அமெரிக்கா வழங்கி வரும் ஒத்துழைப்புகளையும் நினைவு கூர்ந்தார். இதேவேளை பாராளுமன்றங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பு, திறன் மேம்பாடு மற்றும் ஜனநாயக ஆட்சியினை வலுப்படுத்தக்கூடிய சிறந்த நடைமுறைகளை பரிமாறிக்கொள்வது உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.